Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு குட்டி குறும்படம் காட்டுறேன். இதை பாருங்க. இப்படி ஜூம் பண்ணும்போது போட்டுருங்க, ஓகேங்களா? இந்த வீடியோவை.
ஆனியன் கட் பண்ணுறப்போ அவங்கள கட் பண்ண விட மாட்டேன்.
ஏன் கண்ணுல தண்ணி வரும்னா?
கண்ணில் தண்ணி வரும்.
வா வா. அவங்க ஒய்ஃப் எங்கங்க வந்திருக்காங்களா? வாங்க வாங்க. சீரியஸா சொல்லுங்க, உண்மையாவே உங்களை வெங்காயம் வெட்ட விட மாட்டாரா அவரு?
அவர் தான் கட் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
அதுக்கப்புறம் இந்த சாப்பர் இருக்கு இல்லையா, எனக்காக வந்து நான் கட் பண்ணால் எங்கள் கண்ணில் தண்ணி வரும்னு சொல்லிட்டு அதனால அது எனக்காக வாங்கி கொடுத்தார்.
ம் ம் ஏங்க உண்மையாவே வாங்க. ஆ அச்சே. ம்
எந்த அளவுக்கு அவளை அஃபெக்ஷனாக பார்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு அஃபெக்ஷனாக பார்த்துக்கணும். நான்
இதுக்கு மேல எங்க சார் பாத்துக்கிறது? வெங்காயம் வெட்ட விடாத கணவர் தமிழ்நாட்டுல இருக்காரு.
கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நீயா நானால இப்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்க ஒரு ஐடியல் கப்பில தான் பார்க்க வந்திருக்கோம். அவங்க வீட்டுக்குள்ளதான் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். அவங்கள போய் பார்த்து அவங்கள்ட்ட பேசலாம். வாங்க வாங்க வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹாய், வாங்க. நல்லா இருக்கும்.
வணக்கம் வணக்கம். Hey hi. நம்ம பார்க்க வந்திருக்க கப்பல் இவங்க தான். உங்களுக்கு இப்ப அடையாளம் தெரியாம இருக்கலாம். அந்த கிளிப்பிங்ஸ் பார்த்து நீங்க கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேர்ட்டீன் இயர்ஸ் பிஃபோர் எடுத்தது, கரெக்டுங்களா?
எஸ்,
ஓகே, வாங்க நம்ம அப்படியே பேசலாம். வாங்க. வணக்கம், ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கீங்க. வீடியோலயே பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு சின்ன கிளிப்பிங்ஸ் உங்களை தான் பயங்கரமா எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒரு ஐடியல் கப்புள், ஹஸ்பண்ட் தான் இப்படி இருக்கணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க.
ஆக்சுவலா நான் சொல் நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, உண்மையா இல்ல வீடியோக்காக சும்மா சொல்றீங்களா? ஆனா ஆக்சுவலா இல்ல, இப்ப வரைக்குமே அவர் தான் குக் பண்றதுமே. ஆனியன் கட்டிங் மட்டும் கிடையாது, குக் பண்றதுமே அவர் தான் இன்ன வரைக்கும். அஹ் நானும் இப்ப குக் பண்ண கத்துக்கிட்டேன். பட் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தது ஒண்ணுமே தெரியாது, தண்ணி கூட வைக்க தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் இவங்க தான் எல்லாமே கத்து கொடுத்தது. அதனால அங்க வந்து சொன்னது வந்து கிளிப்பிங்ஸ்ல ஆனியனோட, ஆக்சுவலா காய்கறியில இருந்து எல்லாமே அவர் தான் கட் பண்ண, அதான் உண்மை.
Love marriage, love and arrange marriage தான். பட் சமைக்க அந்த அளவுக்கு சுத்தமாக தெரியாது. ஸோ நான் பேச்சுலர்ஸாக இருந்த ஒரு செவன் இயர்ஸில் நான் ஓன் குக்கிங் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அது எனக்கு ஒரு கஷ்டமாக தெரியல. அண்ட் இவங்க வந்த பிறகு ஆஸ் யூஷுவல் அது என்னோட ரொட்டீன் ஒர்க்காகவே இருந்தது. அதனால பெரிய சிரமமாக எனக்கு எதுவும் தெரியல.
நீங்க சொல்லிருப்பீங்க அவங்க வீட்டுல பையன் இல்ல, என்னதான் பையன் மாதிரி நினைக்கிறாங்க, சோ அவங்கள நான் நல்லபடியா டேக் கேர் பண்ணி பாத்துக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படி நினைக்கிறது இல்ல. ஆனா நீங்க அப்படி நினைச்சு பாத்துக்கிறதுக்கான ரீசன் என்னதுக்கு?
ரீசன் என்னன்னா, மேபி என்னோட அப்பா, எனக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரே பையன், ரெண்டு தங்கச்சி. ஸோ அவங்க லைஃப்பில் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க பார்த்துருக்கேன். ஸோ அதனால் என்னன்னா, நம்ம சரி நம்மளை நம்பி வர ஒரு பொண்ணை நம்ம பார்த்துக்கணும், கேர் பண்ணிக்கணுன்ற ஒரு நார்மல் இதுதான்.
ஆக்சுவலா அவரு என்னை மட்டும் பாத்துக்கல, எங்க அம்மாவையும் சேர்த்து பாத்துக்கிறாரு.
லாஸ்ட் பாஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அப்பா மிஸ் ஆயிட்டாங்க, இறந்துட்டாங்க. அதுலேருந்து அம்மா வந்து எங்கள் கூட தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவுமே அவர் தான் டேக் கேர் பண்ணிக்கிறாரு. என்னை மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவுமே அவர் தான் டேக் கேர் பண்ணிக்கிறாரு இப்போ வரைக்கும்.
லவ் அண்ட் அரேஞ்ச் மேரேஜ்னு சொன்னீங்க. எங்க பாத்தீங்க? படிக்கும் போது லவ் பண்ணீங்களா இல்ல எப்படி?
இல்லை, இவங்க வந்து என்னோட மாமா பொண்ணு தான்.
ஆஹ்
சி மாமா பொண்ணு இருந்தாலும் தாய் மாமா பொண்ணு தான். பட் ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேரேஜோ ஒரு ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். பார்த்தோன்னே கொஞ்சம் பிடிச்சது. ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் நான் தான் பண்ணேன். அவங்க அக்செப்ட் பண்ணாங்க.
இது ஆக்சுவலா வந்து ப்ரப்போஸ் எனக்கு பண்ணல, என் ஃப்ரெண்டுக்கு பண்ணிட்டாரு மாத்தி காலு. அது ஆக்சுவலா ஒரு பெரிய ஸ்டோரி. நாங்கள் வந்து பாண்டிச்சேரி, ஸோ சென்னையிலேருந்து லேண்ட்லைன் தானே அப்போலாம். சென்னையிலேருந்து நம்பர் போச்சுன்னா ஜீரோ டபுள் ஃபோர்னு காட்டும் இல்லையா? ஓ, நான் வந்து இவர் வந்து எங்கள் சிஸ்டர், இவங்க சிஸ்டர் மேரேஜில் பார்த்தோம், பிரதர் மேரேஜில் பார்த்தோம். இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சும்மா பேர் சொல்லி கலாய்க்கிறது அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட்லாம் பண்ணுவாங்களா, அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரியும், லைட்டாக டவுட் இருந்தது. இவங்க என்ன பண்ணாங்க, ரிலேட்டிவ்ஸ் தானே, ஒரு கால் பண்ணி இந்த மாதிரி நம்பர் நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்தாங்க. எங்கள் மம்மி என்ன பண்ணாங்க, என்கிட்ட கொடுத்து சேஞ்ச் பண்ணுமா அப்படின்னு அடிச்சுட்டு கீழே நம்பர் எதுனா சேம் நம்பர் தான், ஆல்ரெடி இருக்கிற நம்பரே தான் திருப்பி கொடுக்குறாரு. ஓகே, நம்மளுக்கு தான் ஏதோ குழு கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சு நம்மளுக்கு. நான் வந்து ஆக்சுவலாக கால் பண்ணல. ஆனா நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொன்னேன் அந்த மாதிரி சொல்லிட்டு, சரி குடு நம்ம சும்மா கலாய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வாங்கி லேண்ட்லைன் நம்பர்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. அந்த நம்பர் பார்த்தது இவங்க என்ன நினச்சிட்டாங்க, நான் தான் பண்ணுறேன் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க. அவங்க நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி, அப்புறம் இல்லை நான் நீனு நினச்சிக்கிட்டு ஆக்சுவலா எனக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு ஃபன்னா இருந்தது.
தெரியுமா? ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அது அவங்க ஃப்ரெண்டு தான் உங்களுக்கு தெரியுங்களா?
இல்லை, இந்த அன்னைக்கு சொன்னதுக்கு அப்புறம் மறுநாள் இவங்க ஃபோன் பண்ணுற வரைக்கும் எனக்கு தெரியாது.
அது வரைக்கும் நீங்க இவங்க தான் நினைச்சிட்டு இருந்தீங்க.
அது வரைக்கும் இவங்க கிட்ட தான் ப்ரப்போஸ் பண்ணான்னு நினச்சிட்டு இருந்தேன்.
போன்
அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அவங்க சொல்றாங்க, எனக்கு கிட்ட சொல்லாம என்னோட ஃப்ரெண்டு கிட்ட நீ சொல்லியிருக்க அப்படின்னுட்டு. அப்போதான் ஷாக்கிங்கா இருந்தது.
போன்ல என்னன்னு சொன்னீங்க நீங்க எடுத்தோன்ன?
ஃபோனில் என்ன என்ன தெரியுதா யாருன்னு தெரியுதான்னு கேட்டேன். சரி, லேண்ட்லைன்லேருந்து வரவுடனே ரெண்டாவது நாள் பேசுகிறப்போ ஆ தெரியுது சொல்லுங்க அப்படின்னாங்க. நேற்று சொல்லியிருந்தேன், என்ன பதில் சொல்ல, நேற்று என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லையே, நேற்று உன்கிட்ட தானமா சொன்னேன் அப்படின்னு. இல்லை, நேற்று நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட தான் சொன்னீங்க. எனக்கு வாய்ஸாக லேண்ட்லைன்ல அந்த அளவு அக்யூரேட்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதுக்கப்புறமா எனக்கு ஷாக்கிங் ஆச்சு. சரி திருப்பி கேட்டேன் என்ன என்னாச்சுன்ட்டு. எனக்கு ஓகே அப்படின்னாங்க. அண்ட் then அதான் ஓகே சொன்னதுக்கப்புறம் கண்டினியூஸாக லேண்ட்லைன் தான்.
ஸ்கூலிங் டைம்ல டென்த்து.
ஓகே. அதுக்கப்புறம் எப்படி வீட்டுல சொன்னீங்க? வீட்டுக்கு எப்படி எடுத்துட்டு போனீங்க?
இல்லை, வீட்டில் எடுத்துகிட்டு போகணுன்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதான் மேரேஜ் முன்னாடி சிக்ஸ் இயர்ஸ் லவ் பண்ணோம். இந்த சிக்ஸ் இயர்ஸில் ஒன் ஆர் டூ டைம்ஸ் எதனா ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷன் அது போல தான் பார்த்தது உண்டு. ஆஃப்டர் that எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வேறு ஜாபில் இது பண்ணோடனே சரி எனக்கு மேரேஜ் அலைன்ஸ் பார்க்கணுன்னே யார் எங்கள் வீட்டில் வந்து அரசு புரசலாக தெரிஞ்சிருச்சு எங்கள் பிரதர்ஸ் மூலமாக, இவன் இது போல் மாமா பொண்ணு தான் இது பண்ணான்னு எங்கள் அம்மாட்ட சொன்னாங்க. அவங்கள பிரதர்ஸ்லாம் சொன்னாங்க. சொன்ன உடனே அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய இதுலாம் எதிர்ப்புலாம் அந்த அளவு இல்லை.
மார்னிங் மார்னிங்கே கிளம்பிடுவாங்க. நைன் ஓ கிளாக்லாம் கிளம்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே லஞ்சும் டிஃபனும் முடிஞ்சிடும். நைட்டு டின்னர் மட்டும் தான் என்னோட வேலை. மேக்ஸிமம் நான் தோசை, சட்னி, இட்லி, சட்னி இப்படியே போயிடும். ஸோ காலையில டிஃபன் லஞ்ச்லாம் முடிச்சிடுறதுனால நம்மளுக்கு வெங்காய கட்டிங் வேலையே இருக்காது.
ஆனா இப்ப வெட்டுவீங்களா அப்பப்போ?
ஆ நான் வெட்டுவேன். இப்ப பழகிடுச்சுல்ல, கண்ணுல தண்ணியே வர்றது இல்ல. ஆனா ஆக்சுவலா
கட்டரு வெங்காயம் எல்லாம் கொண்டு வரோம், நீங்க எங்களுக்கு வெட்டி காட்டிட்டே பேசுறீங்களா? அதே சார் வெங்காயம் கூட வெட்ட வைக்க கூடாதுன்னு அவ்வளோ கருணையா இருந்தீங்க, கரிசனமா இருந்தீங்க.
கிச்சன் பக்கமே விட்டது இல்லைல்ல.
கிச்சன்
அப்புறம் கிச்சன் பக்கம் போனால் தானே ஆனியன் கட் பண்ணுவாங்க.
வேற என்னெல்லாம் வந்து ஹீட்ல இருக்க கூடாது அந்த மாதிரி என்னெல்லாம் நீங்க உங்க மனைவியை பொத்தி பொத்தி வளர்த்துட்டு இருக்கீங்க?
பொத்தி பொத்தி இல்லை, அதுதான் அவங்க வந்து அந்த டைமில் முடிச்சுட்டு சின்ன பொண்ணு இல்லையா, கல்யாணம் ஆன டைமில் வந்து சின்ன வயசு. ஸோ கிச்சன் பக்கம் கொஞ்சம் ஒரு பயமும் இருக்கும். சிலிண்டரு எல்லாமே இருக்கிறதுனால, கேஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக பயம் இருக்கும். ஏன்னா வீட்டில் பற்ற வச்சு எதனா ஒரு ஞாபகம் இதுவும் இருந்தால் பழக்கம் இருந்தால் பரவாயில்ல. அதனால கொஞ்சம் பயம். அதனால கிச்சன் பக்கமே விடுறதில்ல.
உங்களுக்கும் இவங்களுக்கும் எவ்வளவு வயசு வித்தியாசங்க?
ஃபைவ் இயர்ஸ்
ஃபைவ் தானுங்க, சின்ன பொண்ணு.
ஃபைவ் தான்.
நான் கூட என்னமோ சரி கொஞ்சம் வயசு வித்தியாசம் அதிகம் போல.
இல்லை அது இல்லை இல்லை
வாவ், பாருங்க ஷெஃப் மாதிரி வெட்டுறாங்க இவங்க.
பாருங்க, இது இது வந்து பிரியாணிக்கு பண்ணலாம்.
ஓகே, ஒரு டேலண்ட் நீங்க வந்து தடுத்துட்டீங்க சார். பாருங்க எப்படி.
இப்ப இப்ப எல்லாமே அவங்க கத்து கொடுத்துட்டாங்க.
Super super. அவர் தான் இப்ப உங்களோட குரு ரைனி.
ஆமா, ட்ரைனிங். ஆமா,
ஓகே, அவர் மனசுக்குள்ள அழுதுட்டு இருப்பாரு, நானே என் பொண்டாட்டி வெட்ட வச்சது இல்லை அப்படின்னு.
இல்ல இப்ப கண்ணுல தண்ணி வரல.
ஓகே,
ஓகேவா? சூப்பரா.
சூப்பருங்க, வெரி குட்.
நான் வந்து ட்ரெயின் ஆகிட்டே சொல்ல நம்ப மாட்டேங்க.
இல்ல இப்ப நம்புறேங்க, இப்ப பயங்கரமா நம்புறேன்.
பாருங்க, இது வந்து வடா, இது வந்து ஆனியன்,
ம் ம்
அது எல்லாமே ஆனியன் தான்.
சாரி இது வந்து என்னது ஆம்லேட், ஆம்லேட் பண்ணலாம்.
ஆ ம் சூப்பர்.
இது வந்து பிரியாணிக்கு பண்ணலாம்.
சரி, நம்மளை நம்பி ஒருத்தவங்க வந்திருக்காங்க சரிங்களா, அவங்கள வந்து நம்ம எந்த அளவுக்கு சரி நமக்கு தெரியாம இருக்கலாம், என் நிறைய நமக்கு தெரிஞ்சு என்னால அவங்க கண்ணில் தண்ணி வரக்கூடாது, நான் அதுக்கு ஒரு ரீசனா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைப்பேன்.
இப்ப உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபம் இல்ல சண்டை வந்தா கூட உங்களால அழுகிறது அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை?
இல்லை, அது அது யூஸ்வலாக அது
அது அது நான் சொல்றேன். ஆக்சுவலா சம்டைம்ஸ் இதை வச்சு நான் வீடியோ காமிச்சுலாம் திட்டும் போது பாரு எனக்கு லைட்டா கண்ணு கலங்குது அப்படிலாம் இந்த வீடியோ வச்சு நான் பிளாக்மெயில் பண்ணது உண்டு ஆக்சுவலா. இதுல பாரு நீ சொல்லியிருக்கல, வெங்காயத்திலேயே சொல்லியிருக்க, இது பாரு லைட்டா திட்டனா கண்ணு கலங்குது, திட்டக்கூடாது அப்படிலாம் சொல்லி பிளாக்மெயில் பண்ணிருக்கேன் நானு.
சி சண்டே வரல அப்படின்னா வந்து ஒரு ஒரு உண்மையான கப்புலாக இருக்க முடியாது. சண்டை வரும், ரெண்டு பேருக்குள்ளார ரெகுலராக வர்ற சின்ன சின்ன சண்டைங்க தான். பட் அந்த சண்டையை வந்து எவ்வளோ நேரம் நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. நமக்கு சண்டை போடுறோமா வித்தின், நான் யூஸ்வலாக கொஞ்சம் ஷார்ட் டெம்பர் தான், அது நம்ப மாட்டீங்க, ஷார்ட் டெம்பர் தான். டப்புன்னு ஏதாவது ஒன்றுன்னா கொஞ்சம் கோவம் வரும். பட் வந்ததுன்னா அடுத்த செகண்ட் கொஞ்சம் நேரத்தில் அதுலேருந்து வெளியில் வந்துடுவேன். What ever வந்துட்டு நெக்ஸ்ட் நார்மலாக பேசுறது தான். மறுநாள் கொண்டு போகக்கூடாது அந்த சண்டே, அவ்வளோதான்.
இப்போ உங்களுக்கே தெரியுது இதுல ஒரு பிரச்சனை வரப்போகுது, இல்ல ஒரு மனஸ்தாபம் வரப்போகுதுன்னா அதை எப்படி வந்து அங்கேயே ஸ்டாப் பண்ணுவீங்க, இல்ல அதை கரெக்டா எப்படி ப்ரொசீட் பண்ணுவீங்க?
சில நேரத்தில் சரி ஒரு one hour one and half hour பார்க்குறோமா, அவங்க எதுவும் இறங்கி வரப்பல தெரியலனா நம்ம இறங்கி போயிடணும். அதுதான், அப்படி இருந்தால் தான் குடும்பம் ரன் ஆகும் இல்லையா? சி நான் பாட்டுனா நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம்னு இருந்தா அது நல்லா இருக்காது.
ஆக்சுவலா இருக்காது அவ்வளோ நேரம்லாம். யாராவது ஒருத்தவங்க பேசிடுவோம், இவங்க தான் அவங்க தானே இல்ல, அந்த மூடை பொறுத்துக்கு நம்ம ஓகேனா ஓகே, அவங்க ஓகேனா தெரிஞ்சிடும்ல. இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சுல, தேர்ட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுல. மேபி நீங்க அப்ப கேட்டிருந்தா வேணா நம்ம இது பண்ணிருக்கலாம். இப்போ வந்து தேர்ட்டீன் இயர்ஸ் ஆயிடுச்சுனா ஓகே இவங்க இப்படிதான் இதுல அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடுதா, சரி இப்போ இவ்வளவு நேரம் இதுக்காக தானே அப்படின்னு விட்டுடுறது.
ஷோக்கு அப்புறம் ஆகட்டும், வீட்டுல பாத்துருப்பாங்க எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்க உங்களுக்கு? யார் சொன்னது இன்ன வரைக்கும் மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு?
யூஸ்வலாக ஏதோ அந்த டைம்ல வந்து ஷோ பார்த்துட்டு ஒரு அந்த நார்மலாக டிவிஸில் கொஞ்சம் பேர் தான். ஆஃப்டர் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு six or one month one year before தான் ரொம்ப வைரல் ஆகிட்டு எல்லாருமே பார்த்துட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னடா இன்னும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாப்பா அதுல என்னப்பா இருக்கு, நம்ம வீட்டுக்கு நம்ம தானே பண்றோம் அப்படின்ட்டு ஜாலியாக எடுத்துட்டு போயிடுறது.
ஆனா நீங்க என்னைக்குமே கேட்டது இல்லையா, சமைச்சு ப- கத்துக்கோங்களேன், நான் இவ்வளவு தூரம் போயிட்டு வரேன் கஷ்டமா இருக்குன்னு?
கேட்டிருக்கேன், பட் செய்வாங்க.
ஆஹ்
ஒரு சில ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ ட்ரை பண்றாங்க, நல்லா தான் பண்றாங்க.
சரியா ஆனா சாப்பிட முடியுமான்னு தெரியல.
இல்லை நல்லா தான் பண்றாங்க.
அது
பட் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டோமே, பொறுமையாக தான் கற்றுக்கிட்டோமே. என்ன
ஆஹ் வீட்ல வந்து சொல்லுவாங்க, நம்ம வீட்ல இப்போ நீங்க உங்க ஒய்ஃப்காக நீங்க செய்றீங்க, அது பெருசா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. உங்க வீட்ல இருந்து வந்தாலும் உங்க அம்மா தங்கச்சி அவங்க எல்லாம் வந்து என்னப்பா இப்படி உன் மனைவிக்கு இத்தனை வேலை செஞ்சு கொடுக்குற, உன் வீட்டம்மாக்கு இந்த வேலை எல்லாம் செய்யற, அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்க மாட்டாங்களா?
எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பா சமைப்பார். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சி இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யாரோ ஒரு கெஸ்ட்டோ இல்லை யாரோ வந்தாங்கன்னா, ஐ மீன் ஒரு பத்து பேருக்கு சமைக்கணும் அப்படின்னா எங்கள் அப்பா தான்.
ஏன் பண்ணணும், நம்ம ஜென்னு நம்ம வேலைக்கு போறோம் அப்படிலாம் ஒரு அந்த இது கிடையாது அவர்கிட்ட. அதுதான் ஒரு பிளஸ்.
ஆஹ் எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து அவரு உங்க வீட்டுக்கு ஒரு பையனாவே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து செஞ்ச மாதிரி உங்களுக்கு தோணுச்சு?
அதான் சொல்றேனே, எங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு பையன் இல்லை, ஓகேவா? எனக்கு அக்கா இருக்காங்க. ஆனாலுமே வந்து அம்மா வந்து இப்ப டேக் கேர் பண்ணிக்கிறது எல்லாமே இவருதான் எல்லாமே மேக்சிமம்.
எப்படி சொல், அவங்களுக்கு உடம்பு முடியலனா ஹாஸ்பிட்டல் இட்டு போறது. இப்போ ஒரு நாள் லீவ் போட்டாங்கனாலுமே பேமெண்ட் கட் தான் ஆகும். இருந்தாலுமே லீவ் போடுவார். ஒன் டே ஆனாலும் டூ டே ஆனாலும் இட்டுட்டு போவாங்க ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு. இல்லை அந்த டைம்லலாம் எனக்கு வந்து கொஞ்சம் ச்சே, ஒரு நம்மளுக்கு அண்ணா தம்பி இருந்திருந்தா இது செய்வாங்களானே டவுட். ஆக்சுவலா இருந்திருந்தா செஞ்சிருப்பாங்களானே டவுட்டு தான். ஆனா இவரு செய்வார். அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அந்த டைம்லலாம் எனக்கு.
எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணலன்னா நான் உண்மையாலுமே ஏதோ மிஸ் பண்ணிருப்பேன் அப்படிங்கறதெல்லாம் தோணி இருக்கு?
அது நிறைய டைம் மிஸ் பண்ணி தோணியிருக்கு. இந்த ஒரு டெய்லியுமே தோணும். ஏதாவது ஒரு விஷயம் எடுத்துன்னு வச்சுங்களேன், என்னோட கேரக்டரை ஃபுல்லாக இவங்க உள்வாங்கியிருக்காங்க. இவன் இப்படிதான், இவன் இப்படிதான். அதே போல் வந்து நான் சில விஷயம் வந்து இவங்க கிட்ட சொல்லாம நடந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல இவங்க சொல்லாம பண் நான் பண்ணது அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை காட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா சரி ஏதோ நம்ம நல்லதுக்காக பண்ணியிருக்கான் அப்படின்றப்பல விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா நைஸாக கேட்பாங்க, என்ன அது பண்ணியா அப்படின்னாங்க. ஆமா உனக்கு எப்படி தெரியும்? தெரியும். ஏன் கேட்கலன்னா, இல்லை நீ ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் பண்ணியிருக்க அப்படின்னு. அதான் மற்றபடி நாங்கள் எங்களுக்குள்ளார எந்த ஒரு ஒளியும் மறைவும் இருக்கிறது.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எல்லாருக்குமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அவங்க ஹஸ்பண்ட் மேலேயோ இல்லை ஒய்ஃப் மேலேயோ ஒரு அதீத பிரியம் இருக்கும். ஆனா அது வந்து ஒரு கொஞ்சம் காலம் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபேட் அவுட் ஆயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும், ஸ்டார்டிங் பீரியட்ல இருக்கும், குழந்தை எல்லாம் வந்துருச்சு, அவங்க பெருசாச்சுன்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு லைஃப் பார்த்து ஓடுவாங்க அப்படின்னு. ஆனா இந்த மொமெண்ட் வரைக்கும் உங்களுக்கு நீங்க முத நாள் பார்த்த அதே இதுதான் இன்னுமே உங்க ஒய்ஃப் மேல இருக்கா அந்த ஒரு பிரியம்?
ஆமாம், அது கண்டிப்பாக. ஏன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு வந்து குழந்தை கிடையாது. ஃபைவ் இயர்ஸ் குழந்தை கிடையாதுன்ற மீன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் மெடிக்கல் ப்ராப்ளம் இருந்தது. ஸோ ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டாங்க. அந்த டைமில் இவங்க ரொம்ப ரிலேட்டிவ் சைட்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப் சைட்லேயும் சரி, கொஞ்சம் யூஸ்வலாக ஒரு குழந்தை இல்லைன்னா என்ன ஒரு உலகம் ஒரு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஸ்ட்ரகிள்லாம் பேசுனாங்க. அப்போ நிறைய அழுதுருக்காங்க அந்த டைமில். நம்ம என்ன பண்ண முடியாது, தியேட்டர் இதுவும் நமக்கு தான் முடியும். சி ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் இவங்க வந்தாங்க. இவங்க வந்த பிறகு அது அந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று நார்மலாக சொல்ல போனாலும் இவங்க கொஞ்சம் இதுவாகிடுவாங்க, நீ இதனால தான் என்ன சொல்றியா அப்படின்றப்பல ஒரு மாதிரி இதுவாக ஃபீல் ஆவாங்க. ஸோ அந்த டைமில் நம்ம சைலண்ட்டாக வந்துடுவோம். அந்த டைமில் அவங்க அவங்க கஷ்டப்பட்டதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதனால சரி ஓகே, நம்ம எதுவும் நம்மளால அதுதான் சொன்னேன், நம்மளால எதுவும் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது சோஃபார் ஏதாவது ஒன்று ஒன்று வந்துட்டே இருக்கும், போயிட்டே தான் இருக்கும். நம்ம பொண்ணு குழந்தை பார்த்துட்டு இருக்காங்க வீட்டில். நம்ம பாட்டுன்னு காலையில் அது ஒம்பது மணிக்கு போகணுமா, பொழுதுக்கும் வீட்டில் இருக்க மாட்டோம். நைட்டு தான் நைட்டு ஒம்பது மணிக்கு தான் வரும். அது வரைக்கும் நம்ம குழந்தை ஃபேமிலி யார் பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணுறவங்க அவங்க தான். வீட்டில் நிறைய ஒர்க் இருக்கும். ஸோ அதனால் மேற்கொண்டு நம்மளால எதுவும் சிரமம் வரக்கூடாது.
ஆஹ் குழந்தை இல்ல அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் எல்லாருக்குமே. அந்த பீரியட் ஆஃப் டைம்ல உங்களுக்கு ஆஹ் என்னைக்காவது இவரு நம்மளை விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிடுவாரோ அந்த மாதிரி பயம் எல்லாம் வந்திருக்குங்களா?
ச்சே ச்சே இல்ல இல்ல, நம்மளுக்கு இந்த பீஸ் தானே அவர் டிசைட் பண்ணிட்டாரு. ஆக்சுவலா ஆஹ் என்னன்னா அவ- அந்த மாதிரிலாம் எனக்கு தோணுனது இல்ல. ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஜாலியா இருந்தோம். சிங்கிளா ஒரு எங்க வேணாலும் போலாம், நினைக்கிறப்ப சாப்பிடலாம், அந்த மாதிரி இருந்தோம். லெவன் ஓ கிளாக் தான் எழுந்திருப்போம். ஆனா மிஸ் பண்றேன் இப்ப நான் அது ஆக்சுவலா. உம் அது அப்ப ஜாலியா தான் இருக்கும். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த ரிலேட்டிவ்ஸ் மேரேஜுக்கு போனா அவங்க ஒரு மாதிரி கேட்கறது, அது அந்த மாதிரி தான். மத்தபடி எங்க மாமியார் சைடும் யாரும் அந்த மாதிரிலாம் யாரும் கேட்டதே கிடையாது. என்ன எங்க சைடும் யாரும் கேட்டது கிடையாது. ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் கண்ணுக்கு தெரியாதவங்க தான். அவங்க சொல்றதெல்லாம் நான் அந்த அளவுக்கு ஏத்துக்கிறது இல்ல. இருந்தாலுமே நம்மளுக்கு ஃபைவ் இயர்ஸ்ன்றப்ப ரொம்ப ஒரு லோன்லி, அவங்க ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா நம்ம லோன்லியா ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த டைம்ல தான் ஒரு இதா இருந்ததே தவிர மத்தபடி ஓகே தான்.
நீங்க ஷோல வந்து கோபி சார் சொல்லியிருப்பாங்க, நீங்க டக்குன்னு வந்து சொல்லிட்டு ஓடிட்டீங்க. அவர் சொல்லி கொடுத்தாருங்களா வந்து நான் இதை தான் சொல்ல போறேன், தயவுசெய்து ஆமான்னு ஒத்துக்கோ, என் மானத்தை வாங்கிடாதீங்க அப்படின்னு?
<laughs> ஆமா, அது இல்ல இல்ல அது செம காமெடியா இருந்தது ஆக்சுவலா. அவர் சொன்னது எனக்கு அந்த டைம்ல அப்ப சின்ன பொண்ணுன்றதுனால எனக்கு எப்படி அது ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல. இவங்க சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலா. இப்படிலாம் சொல்லுவாங்க, இப்படி பேசுவாங்க, கூப்பிடுவாங்கலாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. நம்ம சும்மா கூட கம்பெனிக்கு போனோம் அவ்வளவுதான். இழுத்து விட்டுட்டாங்க. அப்ப கேட்டேன், உண்மையை தான் நான் சொல்றேன். ஆனா பொய்யெல்லாம் இல்லை. ஏன்னா அஹ் எதுவுமே சொல்லுவாங்கன்னே தெரியாது.
அவரெல்லாம் சொல்லி கொடுக்கல பேசுங்க எப்படின்னு.
இப்படி எல்லாம் சொல்லுவாங்க அப்படிலாம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அது உண்மைதான் ஆக்சுவலா. அவர் கேட்பாரு, உன் கண்ணிலேயே கண்டுபிடிச்சிடுவான்லாம் சொல்லுவாரு. ஆனா அது உண்மைதான் ஆக்சுவலா. இப்பயுமே அதான் சொல்றேனே, இப்பயுமே குக்கிங்னா அவருதான், கட்டிங்னாலும் அவருதான்.
பிஃபோர் மேரேஜ் ஸ்கூல்ல இருந்து லவ் பண்றீங்க, டென்த்லயே வந்துட்டு அவர் சொல்லி தான் சொன்னீங்க. அதுல இருந்து மேரேஜ் வரைக்கும் ஆன பீரியட் எப்படி இருந்தது?
இப்போ அந்த சின்ன பொண்ணுன்றப்போ நம்மளுக்கு ஒரு தெளிவு இருக்காதுல்ல நம்மளுக்கு. நம்ம என்ன சொல்றது, இப்போ ஒருத்தவங்களை பார்த்தோன்னா அவங்கள விட இன்னொருத்தவங்க பார்க்கறதுக்கு பெட்டரா இருந்தாங்கன்னா அவங்க பேசுறது அதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்கும். அத யூஸ்வல் தான், எல்லா கேர்ள்ஸ்க்குமே அது யூஸ்வல் தான். இப்ப நம்ம நான் வந்து இவர்கிட்ட கம்மிட் ஆயிட்டதுனால இப்ப யாராவது எதனா அவங்கள நம்மளுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தாலுமே நம்ம கம்மிட். இப்போ என்னோட பேக்ரவுண்ட் எப்படின்னா, அம்மா அப்பா உ- உன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரியே நம்மள வளர்த்துட்டாங்க. ஸோ நம்ம ஒரு எந்த லைன்லயும் தப்பா போயிடக்கூடாதுன்னு மட்டும் நான் கான்சன்ட்ரேஷன் அந்த அந்த விஷயத்துல மட்டும் கான்சன்ட்ரேஷனா இருந்தேன். ஸோ யாராவது வந்து சொன்னாங்கன்னா கூட ஃப்ரெண்டா, ஆ நம்ம ஃப்ரெண்டா பேசிக்கலாம், கமிட்டட்லாம் அந்த அளவுக்கு அப்ப சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு ப்ளஸ் டூ முடிக்கிற வரைக்குமே நான் சொல்லிக்கல யார்கிட்டயும். அப்போ எ- சின்ன பொண்ணு இல்லையா, எதனா நினைப்பாங்க, தப்பா சொல்லுவாங்கன்ட்டு அந்த அளவுக்கு சொல்லிக்கல. லெட்டர் கொடுத்தாங்கன்னா வாங்கி வச்சுப்பேன். லெட்டர் கொடுத்தா வாங்கி வச்சுப்பேன். இவருக்கு போன்ல சொல்லிட்டு இந்த மாதிரி லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதை மீறி யாராவது கால் பண்ணிக்கிட்டே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, அப்பயே என் கையில ஃபோன் இருந்தது. ஸோ நோக்கியா அது இருந்தது. அப்போ கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா நம்பர் வந்து இவருக்கு சொல்லிடுவேன், இந்த மாதிரி பேசி டைவர்ட் என்னை டிஸ்டர்ப் பண்றாங்க, நீ பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த ஃபோன் கூட என்கிட்ட பேசுறதுக்காக தான் வாங்கினாங்க.
நீங்களே வாங்கிட்டீங்களா?
அப்பாட்ட சண்டை போட்டு இல்லை இல்லை அப்பாட்ட சண்டை போட்டு.
ஆ அப்பா அப்பா ஆ எதுவும் சொல்ல மாட்டாரு அந்த அளவுக்கு. அதே மாதிரி இவங்க கிட்ட பேசுறது ஆஃப்டர் டூ இயர்ஸ் வந்து அப்பாட்ட சொல்லிட்டேன். இது மாதிரி இவங்கள எனக்கு புடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். எனக்கு ஓகே தான், உங்க அம்மா தான் என்ன சொல்லுவாங்க தெரியலன்னு அப்பயே லைட்டா போட்டு வச்சாச்சு காதுல. அம்மாக்கு மட்டும் தெரியாமலே இருந்தது. அம்மாக்கு ஆஃப்டர் சிக்ஸ் தான் தெரியும். அப்பாவுக்கு மட்டும் டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே தெரிய சொல்லியாச்சு. டூ இயர்ஸ் கழிச்சே.
டூ இயர்ஸ் உடனே.
ஆமா. சொல்லியாச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஓகே தான். நம்ம ஏன் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன். டைவர்ட் ஆகக்கூடாது. இது ஒண்ணுதான் என் மைண்டு. டைவர்ட் ஆகும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் டைவர்ட் ஆனதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அந்த டைம்ல. ஸோ அந்த மாதிரிலாம் மட்டும் ஆகக்கூடாது. நம்ம நம்ம ஒன்று ஒரு டிசிஷன் எடுத்துட்டோம்னா ஓகேனா ஓகே, இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். ஆனால் வந்து லெட்டர்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ நினைப்பேன், அந்த மாதிரி எதனா நம்ம தப்பா வேற யாரையாவது நினைச்சு போயிருந்தா இந்த லைஃப் நம்மளுக்கு ரொம்ப மிஸ் பண்ணியிருப்போம். இப்படி யாருமே எனக்கு தெரிஞ்சு ம், என்ன ஒரு டென் பர்சன்ட் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இவரை மாதிரி எனக்கு தெரிஞ்சு, இல்லையா? Rare piece, rare piece. அதனால கொஞ்சம் கஷ்டம். அதனால இப்ப எனக்கு ஓ ஹாப்பி தான். கடவுள் நம்மளுக்கு கரெக்டான பாத்துல தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னா உங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்களா, எனக்கு ஒண்ணு பார்த்தா பொறாமையா இருக்கு அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயுமே இப்ப வரைக்குமே, உனக்கு என்னம்மா நீ கொடுத்து வச்ச மகராசி இப்படிதான் ஃபோன் பண்ணாலே, நாங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும், உங்க வீட்டுக்காரர் காலையிலேயே முடிச்சு வச்சுட்டு போயிட்டாரு, உனக்கு பிரச்சனையே இல்லை, இப்படிதான் சொல்லுவாங்க இப்பயுமே.
அந்த ப்ரப்போஸ் பண்ணாங்களே அந்த ஃப்ரெண்டு?
<laughs> ஆமா ஆமா, அவங்க இன்னும் சிங்கிளா சுத்திட்டு இருக்காங்க ஆக்சுவலா.
ஐயோ,
ஆமா, அவங்க ஆக்சுவலா லண்டன்ல இருக்காங்க. சோ சிங்கிளா தான் இருக்காங்க இப்ப வரைக்கும்.
ஏங்க நிஜமா அவங்க லவ் இது பண்றாங்களா? நீங்க தான் அவங்க எப்படி சொல்றாங்க மனசை கெடுத்துட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல.
இல்லை இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. அவங்க அங்கே ஜாப் இதில் லண்டனில் இருக்காங்க சார், செட்டில் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் I think. But இவங்களா கூட தான் கான்டாக்டில். நம்ம அன்னைக்கு பேசுனதோட சரி, அதுக்கப்புறம் பேசுனது இல்லை.
அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு கூட வரலீங்களா?
இல்ல, ஃபேஸ்புக்ல லைக்லாம் போடுறாரு, பாத்துட்டு இருக்கேன்.
கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. இல்லை,
ஆஹ் பாத்தீங்களா,
ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட் லைக் போடுறது ஒரு இது ஆஸ் யூஷுவல் தான்.
நம்ம என்ன இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ண பொண்ணு லைக் போடக்கூடாதுங்களா?
ம். இப்ப வேற அவங்க மாடர்ன் ஆயிட்டாங்க, லண்டன் போயிட்டாங்களா. லை நான் லைட்டா பாப்பேன், இது இப்படி பண்ணும்போது லைக் இருக்கும், ஆ, சரி அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு முன்னாடியே பாத்திருக்காங்க.
ஆமா ஆமா.